வணக்கம், தளிர் புரோமோட்டர்ஸ் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. திருப்பூர் பகுதியில் விற்பனைக்குள்ள ப்ராப்பர்ட்டியை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி
திருப்பூர் காங்கேயம் ரோடு, டிஎஸ்கேக்கு ஆப்போசிட்டில் அமர்ஜோதி கார்டன். அமர்ஜோதி கார்டனுக்கு அடுத்தது KNS garden. KNS கார்டனில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வீடு. இடத்துடைய அளவு 7 சென்ட். நல்லா பெரிய விலாசமான ஏரியா இடம். இதோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா 1,70,00,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுனா கண்டிப்பாக விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் ஒரு போரு, ஒரு வாட்டர் லைனு, 2 EB line எல்லாம் இருக்குது. கார் பார்க்கிங் எல்லாம் நிறையாவே இடம் இருக்குது. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. மெயின் ஏரியாவில் தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. இதோட தளிர் பதிவு எண் 1534.
இந்த ப்ராப்பர்ட்டி தொடர்பான விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்கிற எண்ணுக்கு அழைக்கவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.